கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 2ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்பதாக. இங்கே அருமையான பக்தன் தாவீது எழுதுகிறார். பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளெல்லாம் அவர் நினைத்து பார்த்து தேவனுக்கு நன்றி உள்ள பாத்திரமாக அவர் காணப்பட்டார். எனவே தான் தாவீதை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கும் பொழுது, தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டேன் என்பதாக தேவன் தாவீதை குறித்து அருமையான சாட்சி கொடுக்கிறார். தாவீது தேவனை அதிகமாய் துதிக்கிற ஒரு மனிதன், தேவனுக்கு அதிகமாய் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதன், தேவனை அதிகமாய் ஆராதிக்கிற ஒரு மனிதன், தேவனுடைய சமூகத்தில் அதிக மணி நேரங்கள் விழுந்து கிடக்கிற ஒரு மனிதன் தாவீது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த 2024ஆம் ஆண்டு கடைசி மாதத்திலே நாம் வந்து நிற்கிறோம். கடைசி நம்ம இந்த மாதத்தை நாம் முடிக்க போகிறோம், இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். நாமும் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆண்டு முழுவதும் செய்த நன்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவனுக்கு நாம் நன்றி உள்ள பாத்திரங்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அருமையானவர்களே, 10 குஷ்டரோகிகள் தேவனுடைய சமூகத்திலே வந்தார்கள். 10 குஷ்டரோகிகளை கர்த்தர் சுகமாக்கினார். ஆனால் தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாய் ஒரே ஒரு மனிதன் வந்து தேவனுக்கு நன்றி செலுத்தினான். பிரியமானவர்களே, நாமும் அப்படிப்பட்டவளாய் இராதபடி, நன்றி அறிதல் இல்லாதவளாய் நாம் இராதபடி, தேவனுக்கு நன்றி உள்ள பாத்திரங்களாக அந்த ஒரு மனிதனைப் போல, அந்த சமாரியனைப் போல நாம் தேவனுக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட, கர்த்தாவே நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனுக்கு துதிகளை செலுத்த வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த 2024 கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? முதலாவது, இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நல்ல சரீர சுகத்தை நமக்கு கொடுத்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? யெகோவா ராஃபாவாக தேவன் இருந்தார். யெகோவா ராஃபாவா இருந்து எல்லா நோய்களையும் நம்மை விட்டு தேவன் குணமாக்கினார். பாருங்கள், வேதம் சொல்கிறது, அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி உன்னை மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிற வசனத்தின் பிரகாரமாய் இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நமக்கு கொடுத்த சுகத்திற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமே. ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களுக்கு கொடுத்த சுகத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இரண்டாவதாக, எல்லா ஆபத்துகளுக்கும் எல்லா தீங்குக்கும் தேவன் நம்மை விடுவித்து காத்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாக சங்கீதம் 91:15 வசனத்தின் பிரகாரமாக தேவன் நம்மை எல்லா தீங்குக்கும் விடுவித்திருக்கிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்ன தேவன் எல்லா ஆபத்துகளுக்கும் எல்லா தீங்கிற்கும் தேவன் நம்மை விடுவித்து காத்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோமே. ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களை எல்லா ஆபத்திற்கும் தீங்குக்கு விடுவித்து காத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக நம்முடைய பண தேவைகள், பொருளாதார தேவைகள் அனைத்தையும் தேவன் சந்தித்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே அவர் நிறைவாக்குவார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறது போல நம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் மகிமையிலே நிறைவாக்க நம்முடைய பண தேவைகளை, பொருளாதார தேவைகளை தேவன் சந்தித்ததற்காக உள்ளத்தின் ஆழத்தில் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம் ஐயா, எங்கள் தேவைகள் எல்லாம் சந்தித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான்காவதாக ஒவ்வொரு நாளும் நல்ல வேலைகளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேலை செய்யக்கூடிய பலனை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தருடைய பலன் நமக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தேவன் தந்திருக்கிறார். உன்னதத்தின் பலனை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவன் கொடுத்த பலத்தினால தான் நாம் வேலை செய்தோம். நம்முடைய சுய பலத்தினால் அல்ல, கர்த்தர் கொடுத்த பலத்தினாலே நாம் வேலைகளை செய்ய தேவன் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு உதவி செய்தபடியினாலே தேவனுக்கு நன்றி செலுத்துவோமே. கர்த்தாவே, எல்லா வேலைகளையும் செய்ய எனக்கு பலன் தந்தீரே, உமக்கு நன்றி. பலன் தந்தீரே, உமக்கு நன்றி. ஐந்தாவதாக போக்கிலும் வரத்திலும் எல்லா பிரயாணங்களிலும் தேவன் நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்தினபடினாலே நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, 121ஆம் சங்கீதத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக இந்த ஆண்டு முழுவதுமாக தேவன் நம்முடைய பிரயாணங்களிலே இருந்தார். பிரயாணங்களில் அவருடைய கரம் இருந்தது, பிரயாணங்களில் அவருடைய பாதுகாப்பு இருந்தது, பிரயாணங்களிலே கர்த்தருடைய வழிநடத்தும் கரம் இருந்தது. பாருங்கள், இப்போது கூட ஒரு விமான விபத்து நடந்தது. கிட்டத்தட்ட 178 பேர் அந்த விமான விபத்திலே மரித்து போனார்கள். அவர்கள் பயணப்பட்ட அந்த விபத்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கோர விபத்து பாருங்கள் பிரியமானவர்களே. நாமும் விமானத்திலே பயணம் செய்திருப்போம், காரிலே பயணம் செய்திருப்போம், பஸ்ஸிலே பயணம் செய்திருப்போம், ட்ரெயினிலே பயணம் செய்திருப்போம். நம்முடைய வழி பிரயாணங்களில் எல்லாம் தேவன் ஒரு ஆபத்தும் இல்லாதபடி, ஒரு தீங்கும் இல்லாதபடி தேவன் நம்மை பாதுகாத்தாரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே எங்களை பாதுகாத்தீரே, பிரயாணங்களிலே எங்களை பாதுகாத்தீரே, பிரயாணங்களிலே உம்முடைய கரம் இருந்ததே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லுவோமே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆறாவதாக நாம் பார்க்கிறோம், எல்லா கடன்களையும் அடைப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடன் பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் வாங்கியிருக்கிற எல்லா கடன்களையும் கட்டுவதற்கான திராணியையும் பலனையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோமே, நீ கடன் வாங்கினாலும் அந்த கடனை கொடுப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னாரு. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுக்கிறவனாய் இருப்பாய் என்று சொன்னாரு. கடன் நாம் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுத்ததற்காக, அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வழிகளை தேவன் நமக்கு உண்டாக்கி கொடுத்ததற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கடன்காரர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் காத்ததற்காக நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நமக்கு வந்த எல்லா பிரச்சனைகள், எல்லா போராட்டங்கள், எல்லா கவலைகள், எல்லா கண்ணீர், இவை எல்லாவற்றிலும் இருந்தும் தேவன் நம்மை விடுவித்ததற்காக, தப்புவித்ததற்காக நாம் உள்ளத்தின் ஆழத்தின் தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். சிங்க கெபியை போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்தது. 7 மடங்கு எரிகிற அக்கினிச்சூளை போன்ற ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்தது. இப்படிப்பட்டதான எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதிலும் கர்த்தருடைய கரம் நம்மை காத்ததே. எஸ்ரா சொல்லுகிறார், கர்த்தருடைய கரம் என் மீது நன்மையாக இருந்தது என்று சொல்லுகிறார். இந்த பிரச்சனைகளிலே கர்த்தருடைய கரம் நம் மீது நன்மையாக இருந்தபடினாலே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திர ஆண்டவரே. பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் இருந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எட்டாவதாக, நாம் நம்முடைய எல்லா சத்துருக்களுக்கு முன்பாகவும் தலைகுனிந்து போகாதபடிக்கு, வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் நம்மை வழிநடத்தினதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொன்னாரே. என் ஜனங்களோ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னாரே. இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் சத்துருக்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்மை காத்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நாங்கள் முதுகை காண்பிக்காதபடி, தேவன் எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை காத்தபடியினால் உமக்கு நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம். ஒன்பதாவதாக, வறுமை, தரித்திரம், கஷ்டம், நஷ்டம் போன்ற காரியங்கள் நம்மை வேதனைப்படுத்தாதபடி தேவன் நம்மை இந்த ஆண்டு முழுவதும் கண்ணின் கண்மணியை போல பாதுகாத்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, வறுமை நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிடாதபடி நமக்காக அவர் தரித்திரரானார், நமக்காக அவர் தரித்திரனானார், நம்முடைய தரித்திரங்களை அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டார். எனவே நம்ம இந்த ஆண்டு முழுவதும் தரித்திரத்திலே கஷ்டப்படாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மை குறைவின்றி போஷித்தாரே. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சிருந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னாரே. இதோ கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னாரே. இந்த ஆண்டு முழுவதும் குறைபடாதபடி, குறைவுபடாதபடி கர்த்தர் நம்மை காத்ததற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோமே. ஸ்தோத்திர ஆண்டவரே.
என்னை வறுமை, தரித்திரம், கஷ்டம், இப்படிப்பட்ட எல்லா விதமான காரியங்களும் வேதனைப்படுத்தாதபடி எங்களை விடுவித்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆமேன். பத்தாவதாக, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தை சமாதானத்துடனும் சந்தோஷத்துடனும் காத்து வழிநடத்தினதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அநேக வேளைகளிலே சமாதானத்தை இழந்திருப்போம், அநேக வேளையிலே சந்தோஷத்தை இழந்திருப்போம். ஆனாலும் இழந்து போன சந்தோஷத்தை, இழந்து போன சமாதானத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எங்க குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்தீங்களே, எங்க குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுத்தீங்களே, எங்க குடும்பத்தில் மனமகிழ்ச்சியை தந்தீங்களே, எங்க குடும்பத்தில் ஐக்கியத்தை தந்தீங்களே, எங்க குடும்பத்தில் ஒற்றுமையை தந்தீங்களே, எங்க குடும்பத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறீங்களே, எங்க குடும்பம் பிரிந்து போகாதபடி நடத்தி கொண்டிருக்கிறீங்களே, இந்த 2024 வரைக்கும் எங்கள் குடும்பத்தை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசையா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். 11வது காரியத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற வேத வசனத்தின்படி தேவன் நம்முடைய பிள்ளைகளை இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாத்து வழிநடத்தினதற்காக நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, பிள்ளைகளுக்கு ஆபத்து வராதபடி, பிள்ளைகளுக்கு நாசமோசங்கள் வராதபடி, பிள்ளைகளை கர்த்தர் பாவத்தில் விழுந்து விடாதபடி கர்த்தர் பிள்ளைகளை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்ததற்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்தீரே, எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தீரே, எங்கள் பிள்ளைகள் சுகமாய் இருக்கும்படியாய் தேவன் கிருபை தந்தீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் எல்லோரும் உம்மால் போதிக்கப்பட்டிருப்பதற்காக நன்றி தகப்பனே. இந்த 2024 ஆண்டு முழுவதுமாய் கர்த்தருடைய வழுவாதபடி காக்கிற கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொன்னப்பட்டது போல நீங்க செஞ்ச நன்மைகளை நாங்கள் ஒரு நாளும் மறக்கல ஐயா. இந்த 2024 வரைக்கும் நீங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் அதிக அதிகமான நன்மையான காரியங்களை புதிய ஆண்டிலே நாங்கள் பார்க்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2024 வரைக்கும் எங்கள் குடும்பத்தை நீர் ஒவ்வொருவரையும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்ததுக்காக ஸ்தோத்திரம். நன்றி உள்ள பாத்திரங்களாக நாங்கள் உமக்கு காணப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறோம். எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரத்தை உம்முடைய பாதபடிகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை நடத்தினதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.